Sasikala குடும்பம் பின்னால் இருந்து கொண்டு இயக்கும் edappadi palanisamy முதல்வர் ஆனது குறித்து பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவி வருகிறது. பல்வேறு தரப்பினரும் இதனை விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் திரையுலகை சேர்ந்த பிரபலங்கள் பலரும் இதனை கண்டித்து சமூக வலைதளங்களில் தங்கள் கருத்தை வெளியிட்டு வருகின்றனர். சமீப காலமாக ட்விட்டரில் தொடர்ந்து அதிரடி கருத்துக்களை தெரிவித்து வரும் நடிகர் கமல்ஹாசன் இதுகுறித்து கூறுகையில், தகுதியே இல்லாத உங்கள் தொகுதி எம் எல் ஏக்களுக்கு தகுந்த முறையில் வரவேற்பு கொடுங்கள் மக்களே என்று கிண்டலுடன் பதிவிட்டுள்ளார். நடிகர் சித்தார்த் இதுபற்றி கூறுகையில், நமது உணவில் இன்னும் அதிகமாக உப்பை போட வேண்டிய நேரம் இது என்று தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். மேலும், ஜெயிலில் சசிகலாவுக்கு ஒரு லேப்டாப் கொடுங்கள், edappadi palanisamy மற்றும் அவரது கும்பலுக்கு நான்கு ஆண்டுகள் போக்குவரத்து செலவாவது மிச்சமாகட்டும் என்று தனது ட்விட்டர் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். நடிகர் சூர்யா இப்போது மிச்சர் சாப்பிட்டுக் கொண்டிருப்பது நாம் தான் நண்பர்களே என்று edappadi palanisamy முதல்வர் ஆனது குறித்து தனது ஆதங்கத்தை ட்விட்டரில் தெரிவித்தார். இதனை அவரது ரசிகர்கள் பெருமளவில் ஷேர் செய்து வருகின்றனர். நடிகர் parthiban ஒரு குற்றவாளி கைகாட்டிய முதல்வர் நமக்கு தேவைதானா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி குற்றவாளியான சசிகலா கைகாட்டியுள்ள edappadi palanisamy நமக்கு தேவைதானா என்கிற ரீதியில் தெரிவித்துள்ள parthiban, இந்த நேரத்தில் நமக்கு தேர்தல்தான் தேவையானது என்றும் தெரிவித்துள்ளார். நடிகை குஷ்பு தற்போது tamilnadu mafia கும்பலின் கைகளில் சென்றுள்ளது என்று தனது கருத்தை ட்விட்டரில் பதிவு செய்துள்ளார். இதுபோன்று பல பிரபலங்கள் தொடர்ந்து தங்களது அதிருப்தியை சமூக வலைதளங்களில் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.